வெற்றிகரமான சத்தியம். திருவிருந்து, ஜூலை 14. அன்றாட ஐக்கியம். ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாயிருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். 1 கொரிந்தியர் 11:24. ரொட்டி சுடுவதன் மூலம் மக்களை ஒன்றிணைக்க போலந்தின் புட்கா அடுமனை முயற்சிக்கிறது. சிறு அடுமனை பணியாளர்கள் ரொட்டி சுடுவதற்கான விளம்பரம் ஒன்றை நடத்தி வருகின்றனர். அந்த பிரிவினர் வெறுப்பு பேச்சுக்கு ஆளாகிறார்கள். ஆனால் அவர்கள் சுடுகிற ரொட்டி மற்ற ரொட்டி போலவே சுவையாகத்தான் இருக்கும் என்கிற செய்தியை தெரிவிப்பதே அந்த முயற்சியின் நோக்கம். கால் கழுவுதல், உண்ணுதல், குடித்தல் போன்ற அடையாளங்களை இயேசு தேர்ந்தெடுக்க காரணம் அவை அன்றாட நடைமுறைகளாக இருந்ததாகும். தங்களுடைய நல்ல அனுபவங்கள் அனைத்தையும் தேவனே கொடுக்கிறார் என்பதை அறிந்து இந்த அடையாளங்கள் மூலம் மக்கள் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியமாக இருக்க முடியும். அப்பத்தை பிட்பதும் திராட்சை ரசத்தை ஊற்றுவதும் கிறிஸ்துவின் தியாகத்தை நினைவுபடுத்துவதால் இந்த ஐக்கியம் உண்டாகிறது. இந்த நோக்கத்திற்காகவே அந்த ஒழுங்கு என்பதை பவுலின் சொற்களில் காணலாம். நாம் பிற்கிற அப்பம் கிறிஸ்துவனுடைய சரீரத்தின் ஐக்கியமாய் இருக்கிறதல்லவா? 1 கொரிந்தியர் 10:16. இயேசு அந்த பஸ்கா பண்டிகையை வைத்து திருவிருந்து ஆராதனையை ஏற்படுத்தி இருக்கலாம். அவருடைய தியாக பலியானது நம்மை பாவத்திலிருந்தும் மரணத்திலிருந்தும் விடுவிக்கிறது. இந்த விடுதலை பற்றி விவரிக்கும் போது இயேசு இவ்வாறு கூறினார்: என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன். யோவான் 6:54. அவர் இந்த வார்த்தைகளை உருவகமாக சொன்னார். பின்னர் அது ஒரு சடங்காக மாறவிருந்தது. அவருடைய வார்த்தையை ஆராய்வது நம் வாழ்வின் ஒவ்வொரு கணத்தையும் அவர் தாங்குகிறார் என்பதை நினைவில் கொள்வது ஆகிய அனுபவங்கள் மூலம் நாம் அவருடன் ஒன்றிணைய முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்பினார். செயலில் காட்டுங்கள். ஒரு திருவிருந்து ஆராதனைக்கு முன் நீங்கள் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டிய சில அனுபவங்களை பட்டியலிடுங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு 1 கொரிந்தியர் 11:20, 1 கொரிந்தியர் 10:21, அப்போஸ்தலர் 20:7 வசனம். ஆமேன்.